அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் திட்டமிட்டபடி முதுநிலை இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய கலை மற்றும் அறிவியல் பொறியியல் படிப்பு மாணவர்களுக்கு டிசம்பர் 2 முதல் கல்லூரிகள் நேரடியான வகுப்புகள் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஏன்னா செய்முறை தேர்வுலாம் ஆன்லைனில் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்குமே இப்போ இறுதி ஆண்டு, அதாவது முதுநிலை இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு டிசம்பர் 2 நிச்சயம் திட்டமிட்டபடி AICTE மற்றும் UGC வழிகாட்டுதலின்படி நிச்சயம் கல்லூரிகளை திறப்பும்னு சொல்லிட்டு உயர்கல்வித்துறை அமைச்சர் KP Anbazhagan அவர்கள் வந்து தெரிவித்தாங்க. அதே போல் மற்ற மாணவர்களுக்கு வந்து அது பிறகு எப்போ வந்து அதற்கான சூழல் வருதோ அந்த அப்போ தான் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போதைக்கு முதுநிலை இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் இப்போ டிசம்பர் 2. அடுத்தது வந்து அடுத்த கட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அது யோசித்து வந்து செய்ய போகிறாங்க. எனவே இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு தான். எல்லாருமே இறுதியாண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய மதிப்பெண்களை வந்து உயர்த்திக்கிங்க. அது பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, எம்எஸ்சியாக இருந்தாலும் சரி, பிஇயாக இருந்தாலும், நான் அடுத்த கெரியருக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. ஆன்லைன் எக்ஸாமாக இருந்தாலும் சரி தான், இல்லை எதுவாக இருந்தாலும் நீங்கள் தயாராக இருந்துக்குங்க. அதே போல் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் பள்ளிகள் திறப்பு இப்போ ஒவ்வொரு மாத இறுதியிலும் அடுத்த மாதத்துக்கான அந்த தளர்வுகளை வந்து முதலமைச்சர் வந்து அறிவிப்பாங்க. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா இன்றைய தினமோ இல்லை நாளைய தினமோ நிச்சயம் அதற்கான அறிவிப்பு வந்து வந்துடும். இருந்தாலுமே இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை வட்டாரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிச்சயம் இப்போ வந்து திறக்க வேணாம். அதாவது மாவட்ட ஆட்சியர்களும் சரி தான், இல்லை அவங்க நியமிச்சிருக்க மருத்துவ நிபுணர் குழுவுமே இப்போதைக்கு எதுவும் செய்ய வேணாம். ஏன்னா இப்போ ஓரளவு கிராஜுவலாக குறைஞ்சிட்டு தான் வந்துட்டுருக்கு. அந்த 1500ங்கிற ரேஞ்சிலேயே இருந்துகிட்ருக்கு. நிச்சயம் அது வந்து அடுத்த கட்டத்தில் குறையும் பொழுது இப்போ தீபாவளி பண்டிகை முடிஞ்சுமே அந்த கிராஜுவலாக அந்த இதான் இருந்துகிட்ருக்கு. நிச்சயம் அதனால் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம், அவசரப்பட வேணாம். இன்னொரு 2 வாரம் பொறுக்கலாம், இல்லை 3 வாரம் கழித்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரி, 10, 11, 12, அதாவது 9 to 12 ஆரம்பிப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுக்குமே இப்போதைக்கான அதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவாக இருக்குது. நிச்சயம் ஆனால் பள்ளிகள் திறப்பு வந்து ஜனவரி மாதம் பொங்கலுக்கு பிறகோ இல்லை ஆரம்பத்திலே நிச்சயம் பள்ளிகள் கட்டாயமாக திறக்க தான் போகிறாங்க. அதனால் பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் கவனமாக வச்சுருங்க. ஜூன் மாதம் உங்களுக்கான பொதுத் தேர்வு நடைபெறும். ஏன்னா இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் வைக்கிற மாதிரி ஐடியா இருப்பாங்க. ஏன்னா அதுக்குள்ளே அந்த ஷார்ட் பீரியடுக்குள்ளே எதுவுமே செய்ய முடியாது. அதனால் இருக்கக்கூடிய நாட்களை வந்து நீங்கள் நல்ல விதத்துக்கு வந்து பயன்படுத்துங்க. அதே போல் மற்ற வகுப்பு 1 முதல் 8ஆம் வகுப்பு வரைக்கும் பார்த்திங்கன்னா நிச்சயம் இந்த ஆண்டு வந்து பள்ளிகள் திறப்பதற்கான சூழலே சுத்தமாக கிடையாது. இப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொரோனா தடுப்பூசி ஃபுல் கண்டுபிடிச்ச பிறகு மட்டும்தான் நாங்கள் ஸ்கூல் திறப்பதை பற்றி யோசிப்போம்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். அது காலேஜாக இருந்தாலும் சரி தான், இல்லை ஸ்கூலு வந்து இப்போ முதுநிலை இரண்டாம் ஆண்டுங்கிறத விட்டு அவங்களுக்கு மாணவர் எண்ணிக்கை வந்து மிக குறைவு தான். அதனால தான் அவங்க அதுக்கு ஓப்பன் பண்ணுறதால ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் விளக்கம் கொடுத்தாங்க. அதனால் நீங்கள் மற்ற மாணவர்கள்லாம் ஏதோ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்து சப்ஜெக்ட்டு நாலேஜே சுத்தமாக இல்லாத போயிருக்கும். ஏன்னா எங்களுக்கே தெரியும் எவ்வளோ ட்ராபேக் இருக்குது இதில். அதனால் உங்களால் முடிஞ்சளவு கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள். நிச்சயம் 1 to 8ஆம் வகுப்பு வரைக்கும் இப்போதைக்கு பள்ளிகள் திறப்பு இந்த ஆண்டு வந்து நிச்சயம் ஆல் பாஸுங்கிற சூழல் தான் வருங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா கொரோனா தடுப்பூசியும் கண்டுபிடிச்சாகணும், பாதிப்பும் சுத்தமாக அறவே நீக்கின பிறகு தான் இந்த 1 to 8 வரைக்கும் ஆரம்பிப்பாங்க. 10, 11, 12க்கு வேணால் ஓரளவு அதுவுமே ஜனவரி மாதம் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.